ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, மார்னிங் சில்லுன்னு கிளைமேட்டில் எழுந்து Walking போகலான்னு போனேன். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஏற்காடுக்கு டூ டேஸாக போயிருக்கோம். ஸோ அங்கே தாங்க. அதை நான் அப்புறமா வீடியோ உங்களுக்கு போடுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலி செம்ம டயர்டு சுற்றினதில், பட் இருந்தாலும் இந்த மார்னிங் chill கிளைமேட்டை enjoy பண்ணணுன்றதுக்காக எழுந்து Walking போனேன். ஒரு சிக்ஸ் ஆகிடுச்சு, சிக்ஸ் டென் ஆகிடுச்சு. என் பையனும் நானும் வரேன் வரேன்னா அவனே எழுப்பிட்டு நான் ரொம்ப சில்லுன்னு இருக்குதுங்க. செம்ம enjoy, தாங்க முடியல. என் பையன் பாருங்கள், ஃபுல் கவர்டு. ஆக்சுவலி சென்னையில் ரொம்ப வெயில் வெயில் இருந்து ஒரு இங்கே வந்தோடனே நல்லா ஒரு ஃபோர் டேஸ் முன்னாடி மழை பெஞ்சது போல. சூப்பர் கிளைமேட்டுங்க. ஆனால் இது நாங்கள் இருக்க இடத்துலேருந்து ஒரு வியூவுங்க. எங்கள் காட்டேஜ்க்கு நேராக மார்னிங்கில் ஒரு வியூ எடுத்தேன். பையனை கேட்குறேங்க, என்ன சொல்கிறேன்னு கேளுங்க. இவன் எப்படி இது குளிர் முடியல. அப்படியே அங்கேருந்து ஒரு வாக் போகலான்னு கிளம்பணும். சரி, ரொம்ப குளிர் தாங்கலை. சரி என்ன பண்ணலான்னு யோசிச்சு டீ கடையை தேடணும். ஸோ எங்கள் காட்டேஜுக்கு லெஃப்ட் சைடில் பக்கத்துலேயே இது இது தெரியாமல் நேற்று நான் வெளியே போயிட்டேன். ஸோ அந்த இந்த கருப்பட்டி ராஜா டீ ஸ்டால். ஸோ இங்கே போய் ஒரு டீயை சாப்பிட்டு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் பாருங்கள், நாங்கள் இருந்த ரோடு ஃபுல்லாக இப்படி தான் இருக்குது. ரொம்ப ஆக்சுவலி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே மெயின் ரோடுக்கு வந்து சும்மா ஒரு ஃபோட்டோ எடுத்தேன். சில கடைங்க மூடி இருந்தது, சில கடைங்க டீ கடைங்க மட்டும் ஓப்பனில் இருந்தது. ஸோ அப்படியே வாக் பண்ணிட்டேன், என் பையனை இட்டுட்டு வந்தேன். அப்படியே போயிட்டு என் ஹஸ்பண்டை கூப்பிட்டா இல்லைன்னு டயர்டாக இருக்கு. நாங்கள் நேற்று ஆனால் ஒன்றா வந்தார், இன்றைக்கி சும்மா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தார். ஸோ அப்படியே வந்து ஒரு டீ, அந்த சொன்னல கருப்பட்டி ராஜாலேயே டீயை சாப்பிட்டுட்டு தான் என் ஹஸ்பண்டு குளிர் தாங்கலை அப்படின்னாரு. அப்புறம் எங்கள் வெண்குட்டியும் முடியலன்னு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம் எல்லோரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Bye friends.